எங்களோட YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
இயேசுவின் உயிர்ப்பு மறைக்க முடியாத ஏழு உண்மைகள். மறைக்க முடியாத ஏழு உண்மைகள். சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவே உன் வெற்றி எங்கே? சாவு வீழ்ந்தது, வெற்றி கிடைத்தது. இறந்து அடக்கம் செய்யப்பட்ட இயேசு உயிருடன் எழுப்பப்பட்டார். மூன்றாம் நாளில் அவர் உயிர்த்தெழுந்தார். கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கை பயனற்றது என்கிறார் பவுலடிகளார். இயேசுவின் உயிர்ப்புக்கு சான்று பகரும் ஏழு யதார்த்தமான விவிலிய உண்மைகளை, நிகழ்வுகளை உங்களுக்கு பதிவு செய்வதே இந்த வீடியோ பதிவின் நோக்கம். வாருங்கள், கண்டுபிடிக்கலாம். ஒன்று, ஏராளமான சாட்சிகள். உயிருடன் எழுப்பப்பட்ட இயேசு கேபாவுக்கு தோன்றினார், பின்னர் பன்னிருவருக்கு தோன்றினார், பின்னர் ஐநூறுக்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகளுக்கு தோன்றினார். இறந்த இயேசு உயிருடன் எழுப்பப்பட்டதற்கு ஏராளமான சாட்சிகள் இருந்ததை விவிலியம் பதிவு செய்து வைத்திருக்கிறது. இந்த உண்மையை பதிவு செய்து வைத்தவர் கிறிஸ்துவர்களை துன்புறுத்தி பின்னர் உயிர்த்த இயேசுவை காட்சியில் கண்டு மனமாற்றமடைந்த பவுலடிகளார். இரண்டு, ரோமை படைவீரர்கள் தூங்கினார்களா? உலகிலேயே கொடூரமான சாவாகிய சிலுவை சாவை எவ்வித சலனமில்லாமல் அரங்கேற்றும் வலு கொண்டவர்கள் ரோமை படைவீரர்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்களது பணி நேரத்தில் தூங்கியிருப்பார்கள், அசதியாக இருந்திருப்பார்கள், அசட்டையாக இருந்திருப்பார்கள். அப்போது இயேசுவின் சீடர்கள் அவரது உடலை திருடிச் சென்றார்கள் என்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போன்றது. இது முழுக்க முழுக்க கட்டுக்கதையே. மூன்று, இயேசுவின் சீடர்களால் அவரது உடலை எடுத்துச் சென்றிருக்க முடியுமா? இயேசு கைது செய்யப்பட்ட போது இயேசுவின் சீடர்கள் தப்பியோடினார்கள். கெத்செமனி தோட்டத்தில் ஒருவர் தப்பித்தால் பிழைத்தால் போதும் என்று சொல்லி நிர்வாணமாக ஓடினார். தொலைவிலேயே பின்தொடர்ந்த பேதுரு சாதாரண பணிப்பெண்ணுக்கு அஞ்சி இயேசுவை மறுதலித்தார். இயேசுவின் இரண்டு சீடர்கள் எருசலேமில் இருந்தால் தங்களுக்கு ஆபத்து, பிரச்சனை என்று சொல்லி பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இருந்த எம்மாவுக்கு தப்பி ஓடினார்கள். எருசலேமிலே தங்கியிருந்த சீடர்கள் தங்கள் வீட்டின் கதவை திறந்து வைத்திருந்தால் யூதர்களால் தங்களுக்கு ஆபத்து என்று சொல்லி கதவை மூடி அவர்கள் மேல்தளத்தில் இருந்தார்கள். இப்போது சொல்லுங்கள், இவர்களாவது இயேசுவின் உடலை திருடுவதாவது? நான்கு, அதிகாலை வந்த பெண்களால் இயேசுவின் உடலை திருடிச் சென்றிருக்க முடியுமா? இயேசுவின் கல்லறைக்கு அதிகாலையில் வந்த பெண்கள் நறுமண தைலம் பூசுவதற்காக அதன் வழியாக இயேசுவினுடைய இறந்த உடலுக்கு மரியாதை செய்ய அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்து கொண்டிருக்கும் போது அவர்களுக்கு இருந்த ஒரே பிரச்சனை, கல்லறையை மூடியிருக்கும் கல்லை யார் புரட்டி தருவார்கள் என்கிற குழப்பத்தோடு தான் அவர்கள் கல்லறை தோட்டம் நோக்கி விரைந்தார்கள். லாசரை இயேசு உயிர்ப்பிக்கும் போது கல்லை புரட்டும்படி கட்டளையிடுகிறார். அப்போது அங்கே குழுமியிருந்த ஆண்கள் கல்லை புரட்டினார்கள். கடின எடை கொண்ட அந்த கல்லை, பல்லாயிரக்கணக்கான எடை கொண்ட அந்த கல்லை வயதான அந்த பெண்களால் புரட்டுவது என்பதும் இயேசுவின் உடலை எடுத்து மறைப்பதும் என்பதும் இயலாத காரியம். ஐந்து, கல் ஏன் புரட்டப்பட்டது?
இயேசுவின் கல்லறையை மூடியிருந்த கல்லை புரட்டியது யார் என்று தெரியவில்லை. இயேசுவா, வானதூதர்களா, யார் என்று தெரியவில்லை. ஆனால் பெண்கள் கல்லறையை அடைந்ததும் கல் புரட்டப்பட்டிருப்பதை கண்டார்கள். கல் புரட்டப்பட்டதற்கான காரணம், லாசரின் கல்லறையில் கல் புரட்டப்பட்டது. அதற்கு காரணம் இறந்த லாசர் வெளியே வருவதற்காக. ஆனால் இயேசுவின் கல்லறையில் கல் அகற்றப்பட காரணம் அது அல்ல. மாறாக வெளியே இருப்பவர்கள் உள்ளே சென்று இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு சான்று சொல்வதற்குத்தான் இயேசுவின் கல்லறையிலிருந்த கல் புரட்டப்பட்டது. இயேசுவின் உயிர்ப்பு உடலின் உயிர்ப்பா, ஆவியின் உயிர்ப்பா? இயேசுவினுடைய உயிர்ப்பு உடலின் உயிர்ப்பு. இயேசுவினுடைய உயிர்ப்பு உடலின் உயிர்ப்பாக இருந்தாலும் சிறப்பான ஆற்றல் பெற்றிருந்தது. மூடியிருந்த கதவையும் தாண்டி செல்ல முடிந்தது. அதே வேளையில் தன்னுடைய சீடர்களோடு சேர்ந்து பந்தியில் அமர்ந்து உணவருந்தவும் முடிந்தது. தனது உயிர்ப்பை சந்தேகப்பட்ட சீடருக்கு, தோமாவுக்கு, இதோ என்னுடைய காயங்கள், இதோ எனது விலா, தொட்டுப்பார் என்று அழைக்கவும் முடிந்தது. இயேசுவினுடைய உயிர்ப்பு உடலின் உயிர்ப்பு, ஆவியின் உயிர்ப்பு. உயிர்ப்பு என்பது துவக்கமா முடிவா? இயேசுவின் உயிர்ப்பு அவரது மண்ணக வாழ்வின் இறுதியில் நடந்தால் இது அனைத்திற்கும் துவக்கமாக அமைகிறது. இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை அது உறுதிப்படுத்துகிறது. இயேசுவின் உயிர்ப்பு மனுக்குலத்தினுடைய உயிர்ப்புக்கு துவக்கமாக அமைகிறது. நாமும் இயேசுவை போல் ஒரு நாள் உயிர்ப்போம். நாமும் இயேசுவை போல் இறந்தபின் உயிர்ப்போம், அவரோடு இணைந்திருப்போம் என்பதை என்பதற்கு துவக்கமாக அமைகிறது இயேசுவினுடைய உயிர்ப்பு. ஆயிரம் கைகள் அணைத்தாலும் ஆதவனை அணைக்க முடியாது என்பது போல விட்டில் பூச்சிகள் ஒன்றிணைந்து கதிரவனின் வெளிச்சத்தை மூடிவிட முடியும், காரிருளை ஏற்படுத்திவிட முடியும் என்பது போன்று இயேசுவை அடக்க நினைத்தவர்கள், மறைக்க நினைத்தவர்கள் வரலாற்றில் தோற்றுப்போனார்கள் என்பதற்கு இந்த ஏழு உண்மைகள் சான்று பகர்கிறது. இயேசு தனது உயிர்ப்பின் வழியாக இனி வாழ்வுக்கு சாவில்லை, சாவுக்கு வாழ்வில்லை என்று நிரூபித்து காட்டினார்.
எங்களோட YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.